இன்றைக்கி பார்க்க போகிறது சொல் அறிவோம். உணவு அப்படிங்கிற அந்த ஒரு சொல்லில் என்னென்ன அர்த்தங்கள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பொதுவாக நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்? காலையில் சாப்பிட்டா பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம், மத்தியான சாப்பாட்டுக்கு லஞ்சுன்னு சொல்லுவோம், ஈவினிங் ஏதாவது நொறுக்கு தீனி சாப்பிட்டோம்னா ஸ்நாக்ஸ் சொல்லுவோம், நைட்டுக்கு வந்து டின்னர். இது வந்து இங்கிலீஷ் வார்த்தை. இது எதுக்காகனா புரியறதுக்காக சொல்கிறேன், அசிங்கப்படுத்துறதுக்காக இல்லை. ஆனால் உண்மை என்னென்னா நம்ம தமிழ் மொழியில் அந்த உணவு அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு சொல்லுக்கு எக்கச்சக்க அர்த்தம் இருக்குது. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம தமிழ் மொழியை பற்றின சுவாரஸ்யமான தகவல்கள் நிறைய நம்ம வீடியோவில் பார்த்துட்டே வரோம் சேனலில். இது வந்து ஒரு தற்பெருமை அப்படிங்கிறத தாண்டி இந்த மாதிரிலாம் இருக்குது, ஒரு மொழிக்கு இவ்வளோ சிறப்பு இருக்குது அப்படின்னா அந்த மொழியை ஏன் வந்து எல்லாரும் வந்து அழிக்கணும்னு நினைக்கிறாங்க? ஸோ அட்லீஸ்ட் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி, இந்த மொழியோட சிறப்புகளை நம்ம பகிர்ந்துட்டு வரோம். இதை தயவு செஞ்சு உங்கள் நண்பர்கள், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் பகிர்ந்து சொல்லுங்கள், அவங்ககிட்டயும் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு நல்ல விஷயங்கள் வந்து அது இன்னொரு மொழி அப்படின்னு உதறி தள்ளாமல் அதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸை பாருங்கள். இப்போ தமிழ் மொழி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து அறிவியல் சார்ந்த விஷயம் நிறைய இருக்குது, அது ஒரு மொழியாக பார்க்காதீங்க. சரி, இன்றைக்கி நம்ம வீடியோவில் உணவு அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு சொல்லுக்கு என்னென்ன அர்த்தங்கள் இருக்குது, என்னென்ன விதவிதமான பெயர்கள் வந்து நம்ம தமிழ் மொழி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, பொதுவாக நமக்கு வேண்டியவர்கள், நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாராவது நம்மளை அழைச்சி உணவு கொடுப்பாங்க இல்லையா? அதுவும் பர்டிகுலராக வந்து இந்த புதுசாக கல்யாணமானவங்க அந்த ஜோடிக்கு வந்து உணவு விருந்து கொடுப்பாங்க, அதுதான் விருந்துன்னு சொல்லுவாங்க. ஸோ வேண்டியவர்கள் அழைச்சி அவங்க வந்து உணவு கொடுத்தா அதுக்கு வந்து நம்ம விருந்து அப்படிங்கிற ஒரு அழகான பேரை சொல்கிறோம். அடுத்தது, நம்மளாக தேடி போய் சாப்பிட்றோம் இல்லையா, கொடுத்து சாப்பிட்றோம், நம்மளா தேடி போய் யாருக்காவது உணவு கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா அன்னதானம் அப்படின்னு சொல்லுவோம். அன்னதான உணவு, அதோட உண்மையான பேர் வந்து அன்னதான உணவு. அதுதான் அப்படியே நாளடைவில் உணவு அன்னதானம் அப்படின்னு மாறிடுச்சு. அடுத்தது, ஆலயத்தில் கொடுப்பாங்க இல்லையா அபிஷேகம் பண்ணி, அது வந்து பிரசாத உணவு அப்படின்னு சொல்லணும். அதுதான் நம்ம ஷார்ட்டாக கட் பண்ணிட்டோம், எல்லாத்தையும் பிரசாதம் அப்படின்னு சொல்லி கட் பண்ணிட்டோம். அடுத்தது, வீட்டில் சாப்பிட நேரம் இல்லாமல் நம்ம சில நேரம் ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம். அதுக்கு வந்து ஹோட்டல் சாப்பாடு, ஹோட்டல் உணவு அப்படின்னு பேர். அதே மாதிரி திருமண வீட்டில் சாப்பிட்றது வந்து கல்யாண உணவு, கல்யாண சாப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க, கல்யாண உணவு அதுதான். நெக்ஸ்ட்டு, துக்க வீட்டில் ஏதாவது துக்கம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அந்த வீட்டில் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் அவங்கவுங்க இதை சமயம் பொறுத்து அவங்க வழிபடுவாங்க, அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அது டிஃபர் ஆகும் ஒவ்வொரு இதுலேயும். ஆக மொத்தத்தில் துக்க வீட்டில் சாப்பிட்டா அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா துக்க சாப்பாடு, துக்க உணவு அப்படின்வாங்க. அதே மாதிரி நம்ம நண்பர்களோட வெளியில் போய் சாப்பிட்டோம் அப்படின்னா பார்ட்டி உணவு, அதாவது அவங்க கூட என்ஜாய்மெண்ட் பண்ணி இதை ட்ரீட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, சிம்பிளாக சொல்லணும்னா ட்ரீட்டுன்னு சொல்லுவோம், அதுதான் நம்ம பார்ட்டி உணவுன்னு சொல்லுவோம். அடுத்தது, நம்மளை தேடி வந்து யாராவது உணவு கேட்குறாங்க அப்படின்னா நம்ம கொடுப்போம் இல்லையா. அந்த காலத்துலலாம் வந்து அதுக்குன்னே ஒருத்தவங்க இருப்பாங்க, அதுதான் ரா பிச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. ரா அப்படின்னா இரவு. அந்த இரவு நேரத்தில் வந்து அவங்க ஒரு ஒரு வீடாக போவாங்க. அவங்க வீட்டில் வந்து மீதமான உணவுப் பொருள், அது சில வீடுகளில் வந்து அவங்களையும் ஒரு குடும்ப உறுப்பினராக நினச்சி அவங்களுக்கு உண்டான பங்கு வந்து தனியாக எடுத்து வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பிச்சை உணவு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உணவு அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு எழுத்துக்கு தமிழை வந்து இவ்வளோ பெயர்கள் இருக்குது. ஸோ ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த vlog. நீங்களும் வந்து இதை நண்பர்களுக்கு பகிர்ந்துக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் எடுத்து பார்க்கலாம். Thank you.